மகா கந்த சஷ்டி கடைசி 6 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் தினமும் வீடு துடைக்க வேண்டுமா? தினமும் தலை குளிக்க வேண்டுமா? தினமும் பூஜை விளக்கை சுத்தம் செய்ய வேண்டுமா? என்ற பல கேள்விகளுக்கு இந்த ஒரே வீடியோவில் விடை கிடைக்கும். இந்த தகவலை அறிந்து கொள்வதற்கு முன்னாடி முருகனுக்கு ஆரோகரா என்று கூறிக்கொண்டு நம்முடைய முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மகா கந்த சஷ்டி விரதம் கடைசி 6 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் தினமும் தலை குளிக்க முடியும் என்கிறவர்கள் தினமும் தலை குளிக்கலாம். உடல்நல பிரச்சனை இருப்பவர்கள் விரதத்தின் முதல் நாள் மற்றும் கடைசி நாள் தலை குளித்தால் போதும். தினமும் வீட்டை துடைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பூஜை விளக்கை தினமும் சுத்தம் செய்ய வேண்டும் என்றில்லை. விரதம் ஆரம்பிப்பதற்கு முதல் நாள் விளக்கை சுத்தம் செய்திட வேண்டும். இந்த 6 நாட்களுக்குள் விளக்கு பாசி பிடித்திருந்தாலும் தூசியாக இருந்தாலும் அப்படியே விளக்கு ஏற்றக்கூடாது. சுத்தம் செய்து விட்டுதான் விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த 6 நாட்களும் இருவேளையும் விளக்கு ஏற்ற வேண்டும். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.